வணக்கம், நான் உங்கள் Varun Srivatsan. Welcome to my channel Sanadhanam simplified. இப்ப நம்ம பார்க்க போறது வந்து என்னன்னா, தூத்துக்குடி மாவட்டம் பக்கத்துல இருக்கக்கூடிய தூத்துக்குடி விட்டு திருநெல்வேலி போற வழியில இருக்கிற ஊர் வந்து வல்லநாடுன்னு பேரு. வல்லநாடு தூத்துக்குடி மாவட்டம் தான். இந்த வல்லநாடுல இருக்கக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலை பத்தி நம்ம பார்க்க போறோம். அந்த பெருமாள் பேர் சக்கரபாணி பெருமாள்னு பேரு. இவருக்கு பால் பாயசம். இந்த கோவில இருக்கக்கூடிய பெருமாள் என்னன்னா, குழந்தை பாக்கியம் அருளக்கூடியவர், திருமண தடையை நீக்கக்கூடியவர், கல்வி செல்வம், நினைத்ததை நிறைவேற்றுதல், தடைகள் நீங்குதல், தீவினை நீங்குதல், இந்த ஆறையும் அருளக்கூடிய பெருமாள் ஒரே கோவிலை இத்தனை பேர் இருக்காங்கன்னா இந்த கோவில் வல்லநாடு சக்கரபாணி பெருமாள் கோவில்னு பேரு. இந்த ஊருக்கு பக்கத்துலதான் வல்லநாடு பக்கத்துல அகரம்னு ஒரு ஊர் இருக்கு. இந்த அகரம்ல தான் அஞ்சேல் பெருமாள் தசாவதார கட்டம்னே பேரு. தாமிரபரணியில அந்த இடத்துக்கு பேரு தட்சிண கங்கை அப்படின்னு பேரு. கங்கையில நீராடின புண்ணிய பலன் கிடைக்கும். இது இந்த கோவில் பக்கத்துல இன்னொரு ஊர்ல இருக்கு, அகரம்னு அஞ்சேல் பெருமாள் கோவில்னு பேரு அந்த ஊர்ல பெருமாளுக்கு. ரைட், இங்க வருவோம் இந்த கோவிலுக்கு, சக்கரபாணி பெருமாள் கோவிலுக்கு. நம்ம சக்கரபாணி பெருமாள் கோவிலுங்கிறது இருக்கிறதுலே ரொம்ப ரேரஸ்ட் ஆஃப் the temples. எங்கன்னு பாத்தீங்கன்னா சக்கரபாணி பெருமாளுங்கிற பேர்லயே பெருமாளே இந்த திருநாமத்துல தமிழ்நாட்டுல அரிய திருநாமத்தோட தான் அருள்கிறார். ஒரு ரெண்டே ரெண்டு இடங்கள்ல தான் இந்த மாதிரி இருக்கு. ஒண்ணு கும்பகோணத்துல சக்கரபாணி கோவில்னு பேரு. அந்த பெருமாள் சுதர்சன ஆழ்வார் தனி கோவில்ல எழுந்தருள் இருக்கார் சக்கரத்தாழ்வாரா. இந்த ஊர்ல பெருமாள் சக்கரபாணி பெருமாள்னு பேரு, வல்லநாடு பெருமாள்னு பேரு. இவர் வந்து சக்கரபாணி பெருமாள்னு பேரு. ஆயி விண்ணாயி பெருமாள், ஆயி பெருமாள்னு இவருக்கு திருநாமம். அதாவது எப்படின்னா இந்த பெருமாளுக்கு ஆயி பெருமாள் அப்படின்னு திருநாமம்னா, ஆயு என்பது என்னன்னா பழம், சுண்ணாம்பு கலவை, சுண்ணாம்பு சக்கரை இதெல்லாம் சேர்ந்து செய்யப்பட்ட ஒரு கலவை, மூலிகை கலவையினால் ஆன கடுக்காய் போன்ற மூலிகை கலவையினால் ஆன பொருள்னு அர்த்தம் ஆயின்னு இந்த பாஷையில. அதனால என்ன ஆயினாலே சக்கரம்னு பேரு. அதனால இந்த ஊர் பாஷைப்படி பார்த்தோம்னா இவருக்கு இந்த மாதிரி ஒரு திருநாமம். இதால மூலவர் திருமேனி செய்யப்பட்டு அவற்றுக்கு இதெல்லாம் அப்படியே இந்த கோட்டிங் மாதிரி பண்ணப்பட்டவனால இவருக்கு இந்த திருநாமம் உண்டாம். இதனால இவருக்கு இந்த திருநாமம் சக்கரபாணி பெருமாள்னு திருநாமம் உண்டு. இவருக்கு வந்து திருமஞ்சனம் கிடையாது. இவர் சுத திருமேனி, இவருக்கு திருமஞ்சனம் கிடையாது. ஆனா அவருடைய உற்சவ மூர்த்தி இருக்க, உற்சவ மூர்த்திக்கு இந்த மாதிரி வந்து என்ன, உற்சவ மூர்த்திக்கு இந்த மாதிரி வந்து திருமஞ்சனம் உண்டு. இவர் கௌதுகர்னு பேரு, இவருக்கு திருமஞ்சனம் உண்டு. பெருமாளுடைய மூலவர் திருமேனி பக்கத்திலே பிருகுமகரிஷி மார்க்கண்டேயர் ரெண்டு பேரும் எழுந்தருளி இருக்கா. மற்றும் இந்த கோவில் வாசல்ல பெருமாளுடைய சன்னதியோட வாசல்ல துவாரபாலகர் சன்னதிக்கு முன்னாடி அர்த்த மண்டபங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணா லக்ஷ்மி ஹயகிரீவரும் தர்ம தேவதைகளும் எழுந்தருளி இருக்கா. லக்ஷ்மி ஹயகிரீவர் இந்த கோவில ரொம்ப ரொம்ப விசேஷம். இவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி வழிபட, ஏலக்காய் புதன்கிழமை தோறும் இவருக்கு ஏலக்காய், வியாழக்கிழமை தோறும் இவருக்கு ஏலக்காய் மாலை சாத்தி, அது மட்டும் இல்லாம பச்சரிசியை வந்து ஒரு வாழை இலையில பரப்பி அது மேல நீராஞ்சன தீபம். நீராஞ்சன தீபங்கிறது என்னவனா, தேங்காயை ரெண்டா உடைச்சி அதுல நெய் போட்டு அதுல அப்படியே திரியிட்டு தீபம் ஏத்துறதுக்கு பேர் நீராஞ்சன தீபம்னு பேரு. இவரை சேவிச்சா வந்து அது மட்டும் இல்லாம இவருக்கு தேன் நைவேத்தியம் பண்ணா வந்து கல்வியில சிறக்கலாம்.
மாணவர்கள் கல்வி மட்டும் இல்ல, 16 செல்வங்களையும் அருள்வார் ஹயக்ரீவர். அது மட்டும் இல்ல, இப்ப உங்களுக்கு யாராவது உங்க பையனுக்கு ஜாதகத்துல திருமண தடை இருக்கு அப்படின்னா இந்த பெருமாளுக்கு நீங்க என்ன பண்ணலாம்னா வந்து இங்க வந்து நெய் விளக்கு உங்க ஜென்ம நட்சத்திரத்துல பெருமாளுக்கு நெய் விளக்கு ஏத்தி பால் பாயச நெய்வேத்தியம் பண்ணீங்கன்னா பெருமாள் திருமண தடையை நீக்கிடுவார். உங்க பிள்ளைங்களுக்கு யாருக்காவது ஜாதகத்துல திருமண தடை இருந்துவினா. அது மட்டும் இல்லாத இந்த கோவில ஆஞ்சநேயரும் எழுந்தருளி இருக்கார். ஆஞ்சநேய சுவாமி எப்படின்னா தன்னோட வால்ல மணியோட எழுந்தருளியா இருக்கு. இவருக்கு வந்து வெத்தலை மாலை சாத்தி வழிபட வந்து நினைச்சது நிறைவேறும். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல வேற என்ன சன்னதிகள் எழுந்தருளி இருக்காருன்னா அழகரும் அமைந்த நவநீத கிருஷ்ணர், ராமானுஜர், பெரியாழ்வார், விஸ்வக்சேனர் இவ எல்லாரும் எழுந்தருளி இருக்கா. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல சக்கரத்தாழ்வாரும் எழுந்தருளி இருக்கார். இந்த சக்கரத்தாழ்வாருக்கு குறிப்பாக என்ன பண்ணா பின்னாடி யோக நரசிம்மர் எழுந்தருளி இருக்கார். இந்த சக்கரத்தாழ்வாருக்கு சனிக்கிழமை அன்னைக்கு தோறும் வந்து இவருக்கு என்ன பண்ணா இந்த பின்னாடி இருக்கிற நரசிம்மருக்கு துளசி தளங்களால் அர்ச்சனை பண்ணி அவருக்கு பானக நைவேத்தியம் செய்து வழிபட தீவினைகள்லாம் அகலும். தீய வினைகள், செய்வினை, ஏவல், பில்லி, சூன்யம் எல்லாம் ஓடிடும், திருஷ்டி எல்லாம் ஓடிடும். அது மட்டும் இல்லாத இந்த ஊர் பெருமாளுக்கு ஏதாவது காரியத்துல தடை, தன்னோட இதுல தடை அப்படின்னா இந்த ஊர் பெருமாளுக்கு பானகமும் நைவேத்தியம் பண்ணலாம். பானக நைவேத்தியம் பண்றதுனால தனக்கு ஏற்பட்ட தடைகள் எல்லாமே அகலும். அதனால இந்த வல்லநாடு சக்கரபாணி பெருமாளுக்கு நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம நட்ச அது மட்டும் இல்ல, திருவோணத்துல இந்த கோவில்ல வந்து திருவோணம், ஏகாதசி போன்ற நாட்கள் எல்லாம் பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம், உற்சவ மூர்த்திக்கு திருமஞ்சனம் நடைபெறுகிறது. உற்சவர் திருநாமம் கௌசிகன்னு பேரு. அது மட்டும் இல்லாம என்னன்னா இந்த ஊர் பெருமாளுக்கு வந்து வேற என்ன விசேஷம்னா வருஷா வருஷம் தை மாசம், மாசி மாசம், சித்திரை மாசத்துல இந்த ஊர்ல வருஷாபிஷேகம் பெருமாளுக்கு ரொம்ப நல்லா நடைபெறும். குறிப்பா சனிக்கிழமை திருவோணம், புரட்டாசி சனிக்கிழமை நாள்ல எல்லாம் வந்து பெருமாளுக்கு விசேஷ திருமஞ்சனம் நடைபெறுகின்றது. யாருக்காவது ஏதாவது வந்து என்ன திருமண தடை, யாருக்காவது கஷ்டம் இருக்குன்னா பெருமாளுக்கு சிரவண நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோவில்ல வந்து ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தி நெய் தீபம் ஏத்தி வழிபட்டா அவர்களுக்கு இருக்கக்கூடிய காரிய தடைகள் அகலும். இந்த பெருமாளை சேவிச்சு வழிபட்டா. அது மட்டும் இல்லை, இவருக்கு நீராஞ்சன தீபம் எழுதி வச்சு வழிபட்டாலும் இவர்களுக்கு எந்த எல்லா வித பிரச்சனைகளும் தீரும், வேண்டியது கிடைக்கும், வேண்டிய வரம் கிடைக்கும். இவருக்கு திருவோண நட்சத்திரம் அன்னைக்கு துளசி மாலை சாத்தி நெய் விளக்கு ஏத்தி நீராஞ்சன தீபம் ஏத்தி வழிபட்டா வேண்டியது கிடைக்கும். இவ்வளவு பெருமைகளை உடைய அந்த சக்கரபாணி பெருமாள் கோவிலுக்கு ஒரு தடவையாவது நீங்க சென்று வாருங்கள். திருநெல்வேலியிலிருந்து தூத்துக்குடி போற வழியில ஒரு 25 கிலோமீட்டர்ல இருக்கு வல்லநாடு. இங்கேருந்து இந்த வல்லநாடு பேருந்து நிலையம் பக்கத்திலேயே இந்த பெருமாள் கோவில் இருக்கு. வயல்வெளிகள் சூழ அழகிய இயற்கை தாமிரபரணி நதி தீரத்துல ஒரு தடவையாவது சென்று வழிபட்டு வாருங்கள். எல்லா வளங்களையும் இந்த மேற்கூறிய பலன்களையும் உங்களுக்கு இந்த சக்கரபாணி பெருமாள் கொடுப்பார் என்பதில் ஐயமில்லை. நன்றி, வணக்கம்.